பெரியாச்சி பார்ப்பதற்குத்தான் பயங்கரமானவளே தவிர அவளை வணங்கி துதிப்போர்க்கு அவள் அபாரமான கருணை காட்டுபவள். அவளை வேண்டி வணங்குபவர்களுக்கு அளவில்லாத உதவி செய்பவள். பெரும்பாலான அவளது ஆலயங்களில் அவளுக்கு காவலனாக மதுரை வீரன் போன்றவர் காட்சி தருகிறார். பெரியாச்சி அம்மனின் தோற்றம் பற்றியும் பூமிக்கு வந்ததை பற்றியும் ஒரு கிராமிய கதை உள்ளது. அந்த கதைப்படி ஒரு காலத்தில் பாண்டிய நாட்டைச் சேர்ந்த வல்லராஜா என்னும் பெயர் கொண்ட ஒரு மன்னன் இருந்தான். அவன் ஆட்சியில் பலரையும் கொடுமைப்படுத்தி வந்தான். மக்களுக்கு மட்டுமல்ல, ரிஷி முனிவர்களும் அவனால் பெரும் தொல்லைகள் தோன்றின. அவன் ராட்சசர்களையும் அசுரர்களையும் தன் கையில் வைத்திருந்தான். அதனால் அவனை யாராலும் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. அதே நேரத்தில் அவனுக்கு துணையாக இருந்த அரக்கர்களும் அசுரர்களும் தம்மை பாதுகாத்துக் கொள்ள பெரியாச்சி அம்மனை துதித்து வந்தார்கள். அப்படி வாழ்ந்து கொண்டு கொடுங்கோல் ஆட்சியை நடத்தி வந்தவன் ஒரு முறை ஒரு முனிவர் மூலம் ஒரு சாபத்தையும் பெற்றான். அவனுக்கு பிறக்க இருந்த குழந்தை பிரசவம் ஆனதும் அந்த குழந்தையின் உடல் உடனே பூமியை தொட்டுவிட்டால் அவன் அழிந்து விடுவான், அவனது நாடும் அழிந்துவிடும். மேலும் அவனது குழந்தை